என்னை அறிமுகம் பண்ணி வச்ச மாணவி ஐஸ்வர்யா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. மதிப்புக்குரிய திரு மதிவாணன் அவர்களே, திரு அமிதவாணன் அவர்களே, எழில்வாணன் அவர்களே, கல்லூரி முதல்வர் திரு முருகேசன் அவர்களே, கல்லூரி முதல்வர் டாக்டர் வேலாயுதம் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவர்களே, உங்கள் எல்லாருக்கும் எனது வணக்கம். உங்களை சந்திக்கக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப நன்றி. காலையில் கூட மாணவிகள் மாணவர்கள்ட்ட உரையாடணும், மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. இன்றைக்கி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களுடைய பிறந்த நாள், பர்த்டே அப்படின்னு சொல்கிறாங்க. மனித குலத்தில் பிறந்த மிக முக்கியமான அறிவியல் அறிஞர்கள், அதாவது அறிவியலின் போக்கை, மனித சரித்திரத்தின் போக்கை, மனித வரலாறு, மனித பண்பாடு, நாகரிகத்தின் போக்கை மாற்றிவிட்ட ஒரு சில அறிஞர்களில் ரொம்ப முக்கியமானவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இந்த நிகழ்ச்சிக்காகவே நான் அவரை பற்றி முழு விவரங்களையும் படித்து வந்தேன் விக்கிபீடியாவில் போய். இப்போ ஒன்று நல்ல செய்தி என்ன தெரியுமா? ஒன்றும் தெரியாமல் இருந்தாலும் ஒரு கவலையும் படாதீங்க, நேராக இப்போ விக்கிபீடியாவில் பார்த்தாலே போகிறோம், எல்லாமே கிடச்சிரும். நாங்கள்லாம் முன்னாடி ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு வார்த்தை, இங்கிலீஷ் வார்த்தை, அதை என்ன பொருள்னு கண்டுபிடிக்கணும்னா அடுத்த நாள் எங்கள் ஸ்கூல்லேயும் புக்கு லைப்ரரி கிடையாது. எங்கள் ஊரில் 4 கிலோமீட்டர் தாண்டி போய் ஒரு கல்லூரி இருக்குது, அங்கே போனால் தான் அந்த டிக்ஷனரி அதில் பார்க்கணும். பிறகு எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு டிக்ஷனரி வாங்கிட்டோம். அங்கே போனால் தான் ஒரு பொருளுக்கு, ஒரு இங்கிலீஷ் வார்த்தைக்கே பொருளே கண்டுபிடிக்க முடியும். இப்போ எல்லாம் கவலையே கிடையாது, இந்த மொபைல் ஃபோன்லேயே கண்டுபிடிச்சிடலாம். நான் கண்டுபிடிச்சா அப்படி விட்டுற மாட்டேன். நேற்று கூட ஒரு வார்த்தை, புது வார்த்தை, டெம்பரன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை நான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிக்கல, பேப்பரில் படித்தேன். டெம்பரன்ஸ் அப்படின்னா ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து விலகி இருக்கிறது, abstinence from a bad habit. அதை உடனே எனது நோட்ஸில் எழுதிட்டேன், இது என்ன பொருள் அப்படிங்கிறது. இனி என்னைக்காவது ஒரு நாள் மீண்டும் ஒரு முறை படித்தேன்னா மறக்காது. இப்படி இன்றைக்கி வந்து அது போன்ற வாய்ப்புகள் வந்திருக்கு. எனவே ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பற்றி நிறைய நான் படித்தேன். 1879ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. அவர் வந்து தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, மிகப்பெரிய கோட்பாடுகள், E = mc². அதாவது இரண்டாம் உலகப்போர் பயங்கரமாக நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஜெர்மன் நாட்டு, ஜப்பான் நாடு, இவங்க ரெண்டு பேரும் உலகத்தையே கிட்டத்தட்ட பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும்போது லட்சக்கணக்கான மக்கள் செத்த பிறகு இது எப்படி விட்டுறக்கூடாது, ஒரு அணுகுண்டு தயார் பண்ணணும். இந்த purpose of war is peace. உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? போரின் நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? போடுறதே சண்டை, சாகிறதே கோடிக்கணக்கில், லட்சக்கணக்கில். அதுக்கு நோக்கம் என்ன தெரியுமா? அமைதி. அமைதி தான் சண்டை போடுறதனுடைய நோக்கம் அப்படின்னு சொன்னான். அப்போது இங்கே ஜெர்மனி நாடு தான் அணுகுண்டு தயார் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு கிடச்சி. அதுக்கு பிறகு அவர் அமெரிக்காவுக்கு போய் நம்ம அதுக்கு முன்னாடி முந்திரணும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், அவர் கொஞ்சம் வெளிப்படையாக பேசக்கூடியவர்னு. Albert Einstein is a pacifist. Pacifist. எனக்கு ஒரு காலத்தில் ஒரு நல்ல ஆசை இருந்தது, என் பையனை இராணுவத்தில் சேர்த்து விடணும். அவன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தான். நான் வந்து எங்கள் அப்பா இராணுவம், நேவியில் இருந்தார், சிப்பாய் தான், அந்த அடிப்படை ஊழியர் தான், செயலர். எங்கள் அப்பா வந்து நேவியில் செயலர். அதுக்கு பிறகு கேரளா டிரான்ஸ்போர்ட்டில் எங்கள் அப்பா பஸ் கண்டக்டராக இருந்தார். அப்போது எங்கள் பையனை சேர்க்கணும்னு சொல்லி ஒரு மிலிட்ரி அதிகாரியை தொடர்பு கொடுத்து நல்லா ட்ரைனிங் கொடுங்க, நல்லா உற்சாகப்படுத்துங்க.
ஏன்னா அப்பாவை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை உற்சாகப்படுத்த முடியாது. நான் வந்து உங்களை உற்சாகப்படுத்திடுவேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களை ஐஏஎஸ் அதிகாரியாக மாற்றிடுவேன். எனக்கு ஒரு 1000 மணி நேரம் கொடுத்தீங்கன்னா உங்களை ஐபிஎஸ்ஸாக மாற்றிடுவேன். ஆனால் என் பிள்ளையை மாற்ற முடியாது. அது ஒரு பிரச்சனை. அது ஆசிரியர் பெருமக்களுக்கு தெரியும். மற்ற பிள்ளைகள்லாம் படிக்க வச்சிடலாம், நம்ம பிள்ளையை படிக்க வைக்கிறது கஷ்டம். அப்போ அந்த இராணுவ அதிகாரி கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னார், சார் உங்கள் பையனை வந்து இராணுவத்தில் சேர்க்க வைக்க முடியாது சார். ஏன்னு கேட்டேன். ஏங்க எங்கள் குடும்பத்தில் இருக்க எங்கள் அப்பா வந்து இராணுவம் தானே, நானே என்சிசியில் இருந்திருக்கேனே, ஸ்கூலில் என்சிசி, காலேஜில் என்சிசி, இப்போ police யூனிஃபார்ம் போட்டிருக்கேன், என் பையனை நீங்கள் வந்து மிலிட்டரியில் சேர்க்கறதுக்கு உங்களால் முடியாதான்னு கேட்டேன். முடியவே முடியாது சார். ஏன்னு கேட்டேன். Your son is a pacifist. அதாவது உங்கள் பையன் வந்து அவனுடைய கொள்கை என்னென்னா சண்டையே வேண்டான்றான் சார். எதுக்கு சண்டை போடணும்? துப்பாக்கி வச்சு பீரங்கி வச்சு எதுக்குங்க சண்டை போடணும்? சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. அப்படிப்பட்ட கொள்கை. நீங்கள் சொன்னீங்கல்ல, கொள்கை, கோட்பாடு, திராவிடம், இது போன்ற கொள்கையெல்லாம் இருக்கு இல்லையா, கடவுள் மறுப்பு. அதே மாதிரி அவன் வந்து சண்டை மறுப்பு மனிதன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வகையிலான மகிழ்ச்சி தான். சிந்திக்கிறான், பரவாயில்ல, ரெண்டு நாடுகளுக்குள்ளே போர் இருக்கக்கூடாது, சண்டை இருக்கக்கூடாது, துப்பாக்கி இருக்கக்கூடாது, அதுதானே யுனைடெட் நேஷன்ஸ் சொல்லுது. ஸோ அந்த வகையில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்கிறாருன்னா, நமது something which is more important than knowledge is imagination. அறிவை விட மிக முக்கியமானது கற்பனை. 18 வயசு 19 வயசான உங்களுக்கு கற்பனை பண்ண முடியுமா முடியாதா? நம்ம யார், நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்திய நாடு எப்படி இருக்குது, திருநெல்வேலி எப்படி இருக்குது, இங்கே மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, சூழ்நிலைகள் என்ன, குடிநீர் பஞ்சம் வருமா, சாப்பாடு பஞ்சம் வருமா, இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை, ஒரு கற்பனை, அதான் கிரியேட்டிவிட்டி, படைப்பு திறன். இனி எதிர்காலத்தில் யாருக்கு வேலை கிடைக்கும்னா, யாருக்கு படைப்பு திறன் இருக்கிறதோ அவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. படைப்பு திறன் உள்ளவர்கள் ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாலே போதும், வைரல் ஆகிடும். ஒரு வீடியோ போட்டிங்கன்னா கூட வைரல் ஆகிடும். 5 நிமிஷம் பேசினேன், 5 நிமிஷம் பேசினா எவனும் கேட்க மாட்டான். ஒரு நிமிஷம் நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுங்க, உருப்படியாக கோடிக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க. என்னுடைய சில வீடியோக்கெல்லாம் கூட பல லட்சம் போயிருக்கு. நான் ஏதாவது வளருவேன், அது எல்லோரும் பார்ப்பாங்க. ஸோ அதுதான் கிரியேட்டிவிட்டி. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, அறிவை விட முக்கியமானது படைப்பு திறன், கற்பனை அப்படின்னு சொல்கிறாரு. அவர் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சது, ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும், மாணவன் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா அவன் அந்த செயலில் வந்து அவ்வளோ தூரத்துக்கு இன்வால்மெண்ட் இருக்கணும். அவனுக்கு வந்து ஒரு பேஷன் இருக்கணும். பேஷன். 2 பேரும் பில்டிங் கட்டிட்டு இருந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய பில்டிங், பயங்கரமான கட்டிடம், பெரிய கட்டிடம். 2 பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, சார் நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க, what are you doing? அவன் சொல்லியிருக்காரு, உனக்கே தெரியாதா, I am laying the bricks and I am building a building. செங்கலெல்லாம் அடுக்கி வச்சேன், சிமெண்ட் போட்டுட்ருக்கிறேன், நான் ஒரு கொத்தனார்.
I am a mason. பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவன்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க? அவன் சொல்லியிருக்கான், I am building the biggest and the most beautiful building in this city. I am an architect. இந்த ஊர்லேயே மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தை கட்டி எழுப்பும் கட்டிட வல்லுநன் நான் அப்படின்னு சொல்லியிருக்கான். செய்யும் தொழில் மேலே எவ்வளோ ஈடுபாடு பாருங்கள். ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் பார்க்குறாங்க. ஒரு ஆள் கொத்தனார் நம்பர் 1, கொத்தனார் நம்பர் 2. கொத்தனார் முதலாளி சொல்கிறாரு, சும்மா செங்கல் அடுக்கி வைப்பேன் சார். ஆனால் ரெண்டாவது ஆள் சொல்கிறாரு, நான் மிக பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டி எழுப்பும் கட்டிட வல்லுநன். நாளைக்கு இந்த கட்டிடம் என் பேரை சொல்லும். நான் எப்படி செங்கல் அடுக்கி வச்சேன், எப்படி இந்த பில்டிங்கை கட்டினேன், நான் இல்லாமல் கட்ட முடியாது சார் அப்படிங்கிறான். மாணவர்களை, நீங்கள் படிக்கிறீங்களே படிப்பு, நீங்கள் எந்த அளவுக்கு அதை நேசிக்கிறீங்க? வெளியே போனால் என்ன சொல்லுவீங்க? நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கற்றுக்கொண்டிருக்கும் பிற்கால கம்ப்யூட்டர் வல்லுநன், நான் உலகமே போற்றக்கூடிய ஒரு சிறந்த அறிவியல் அறிஞன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய வகையில் வளரக்கூடிய இளம் விஞ்ஞானி அப்படி சொல்லணுங்க. அதுதான் passion. That is the real passion. So அவரை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அவருக்கு ஜோக்கு. ட்ரெயினில் போயிட்டு இருந்தாராம். அவர் அடிக்கடி மறந்துடுவார். ஏன் மறக்கிறாருன்னா, அவருக்கு மனசில் வந்து ரிலேட்டிவிட்டி, அதாவது குவாண்டம் மெக்கானிக்ஸ். குவாண்டம் மெக்கானிக்ஸ்னால் ஒரு பொருள் பார்க்குறோம், இந்த பேப்பர் பார்க்குறோம், இதுக்குள்ளே என்ன இருக்கும், இதுக்குள்ளே என்ன இருக்கும், ஆட்டம் இருக்கும், அதுக்குள்ளே என்ன இருக்கும், அதுக்குள்ளே என்ன இருக்கும், அதுக்குள்ளே என்ன இருக்கும். அப்போ மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கணும், அதுக்குள்ளே என்ன இருக்கும், அது எப்படி உருவாச்சு, மனிதர்கள் எப்படி உருவானார்கள், மனிதன் உடம்புல இருக்கிற பொருட்கள் எப்படி உருவாச்சு, இப்படி கேள்வி கேட்கக்கூடிய அவர் அதை பற்றி சிந்திச்சுட்டு இருப்பார். ட்ரெயினில் போயிட்டு இருந்தாராம். சார் டிக்கெட் அப்படின்னு கேட்டிருக்கான். டிக்கெட்டா? நல்லா தேடி தேடி பார்த்துருக்காரு, டிக்கெட்டை காணோம். பையன் திறந்து திறந்து கம்ப்ளீட்டாக திறந்து பார்த்துக்கிட்டு அவன் சொல்லியிருக்கான், சார் கவலைப்படாதீங்க, உங்களை எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் நோபல் பிரைஸ் 1921ஆம் ஆண்டு நோபல் பிரைஸ் வாங்கின ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தானே? ஆமாம் சார். உங்களை நல்லா தெரியும் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க சார், தேடாதீங்க சார். அவர் திருப்பி திருப்பி தேடிட்டு இருக்காரு. திருப்பி திருப்பி அவன் கேட்டான். அவர் சொல்லியிருக்காரு, யோ டிக்கெட்டுக்காக இல்லையா, அதை பார்த்தா தான் நான் எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியும். இந்த டிக்கெட் வாங்கி புறப்பட்டேன், அப்போ ஞாபகம் இருந்து எங்கே போகிறோன்னு. புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு நம்ம செய்யும் தொழில், அதில் ஈடுபாடு, அதை பற்றிய சிந்தனை. நம்ம சரத்குமார் சரத் அந்த எவ்வளோ அருமையாக பேசினான் பார்த்தீங்களா, ரொம்ப பிடிச்சது. கடைசியில் யாரோ ஒரு ஆள் பேரை சொன்னா அதான் எனக்கு புரியல. பாலம் கல்யாண சுந்தரம் அப்படின்னு ஒரு ஆள் பெரியவர் இருக்காராம். அவர் 1 ரூபா கேட்டாராம். இப்போல்லாம் 1 ரூபா அனுப்பவே முடியாதுன்னு நினைக்கிறேன் மணி ஆர்டரில். ஆனால் நல்ல நல்ல காரியங்கள் பண்ணதா சொன்னார். ஸோ அவர் சொல்லும்போது கூட தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றியும் கனவு எவ்வளோ பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் அவர் வந்து சிறப்பாக பேசினார். ஸோ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் அவருடைய அந்த கமிட்மெண்ட், தாமஸ் ஆல்வா எடிசன் அவருடைய கமிட்மெண்ட், பூமியை சுற்றி வந்தான் பாருங்க ஒருத்தன். எதுக்கு தான் தெரியுங்களா? இந்த பூமி உருண்டையாக இருக்கிறது என்பதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு விஞ்ஞானி கிடையாது, அவன் ஒரு பயணம், ஒரு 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 செயலர், கப்பலில் ஏறி பயணம் செய்யக்கூடிய ஒரு செயலர் ஃபெர்டினண்ட் மெகல்லன். உலகம் உருண்டைன்னு கண்டுபிடிச்சாங்க ஓரளவுக்கு அறிவியல் அறிஞர்கள். ஆனால் எவ்வளோ தூரம் இருக்கும், எவ்வளோ பெருசுங்கிறது தெரியாது. ஒரு முறை சுற்றி வந்தால் தான் தெரியும். கிளம்புனான், ஸ்பெயின்லேருந்து கிளம்புனான், அப்படி மேற்கு பக்கமாக போய் சுற்றி அவன் சொந்த ஊருக்கு வரும்போது வந்துட்டான். 250 பேர் கிளம்பி போனதில் 16 பேர் தான் திரும்பி வந்தான், மற்றவெல்லாம் செத்துட்டான். செத்த டெட் பாடியில் அவன் பாடியும் சேர்ந்து தான் கொண்டு வந்தாங்க. அவன் அந்த டெட் பாடியை தான் வந்தான். ஆனால் ப்ரூவ் பண்ணிட்டான் உலகத்துக்கு பூமி உருண்டை என்பதை அவன் நிரூபித்தான். ஸோ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களும் சார்லி சாப்ளின். சார்லி சாப்ளின்னா தெரியும் உங்களுக்கு, அதாவது சினிமா வரும் சார்லி சாப்ளின், அவர் பேசவே மாட்டார், அவருடைய செய்கையிலேயே அந்த நகைச்சுவை வந்துடும். ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அப்போ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு, you are a universal personality, நீங்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கிறீங்க, உலகத்தில் எல்லாரும் நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க, அப்போவே இந்த உலகம் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிடுது. You don't say a word but the world understands what you are saying. அப்போ சார்லி சாப்ளின் அவன் எப்படி ஆள் பாருங்க, அவன் எப்படி ஆள் பாருங்க, அவன் சொல்லியிருக்கான், என்னோட நீங்கள் பிரமாண்டங்க, ஏன் நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே ஒருத்தனுக்கும் புரியாது, ஆனால் எல்லாரும் உங்களை பாராட்டுறாங்க. சார்லி சாப்ளினை பார்த்து ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, நீ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற, ஆனால் மக்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அவன் நடிகர், நீங்கள் வேணால் சினிமா பாருங்கள், ஆல்பர்ட் சார்லி சாப்ளின். நீ ஒரு வார்த்தை பேசாமல் இருந்தாலும் இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்கிறது, எனவே நீ விசித்திரமானவன், உலகத்தன்மை பெற்றவன் அப்படின்னு. அப்போது சார்லி சாப்ளின் பாருங்க, அவன் சொல்கிறான், நான் என்னை விட நீங்கள் பயங்கர பிரமாதம், ஏன்னா நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, ஒருத்தனுக்கு ஒன்றும் புரியல, ஆனால் உங்களை எல்லாரும் பாராட்டுறாங்க, உங்களுக்கு நோபல் பரிசு கொடுக்குறாங்க. அதுதான் science. So Albert Einstein is a great personality. His birthday. அப்புறம் அவர் சொன்னார், ஒரு முக்கியமான ஆள் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, ஸ்டீவன் ஹாக்கிங் அப்படிங்கிற ஒரு அறிவியல் அறிஞன் நமக்காகவே வாழ்ந்தான், உங்களுக்காகவே வாழ்ந்தான். கிராமத்தில் உள்ள திருநெல்வேலி மக்களுக்கு சயின்ஸை பற்றி ஒன்றும் புரியாது, டார்க் எனர்ஜினா புரியாது, லைட் எனர்ஜினா புரியாது, டைம் மெஷின்னா புரியாது, கிராவிட்டினா புரியாது, எனவே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காகவே வாழ்ந்தாங்க. அவன் ஏன் விஷயம்னா, 16 வயசில் அவனுக்கு ஒரு நோய் வந்து போச்சு, உடம்பே செயல்படாது. 20 வயசில் அவனை வீல் சேரில் உட்கார வச்சிட்டாங்க, இன்னும் 2 வருஷத்தில் இறந்து போயிடுவீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவன் 75 வயசு வரைக்கும் வாழ்ந்தான். உங்களுக்காக நிறைய நூல்களை எழுதினான்.
The brief history of time. அதை படிக்கிறதுக்கு நான் 10 முறை படித்தேன், இன்னும் எனக்கு புரியல. ஆனால் அதில் நிறைய விஷயம் இருக்குது. A brief history of time. 1,00,000 ஆண்டுகளை யோசிச்சு பாருங்களேன். 1,00,000 ஆண்டுகளுக்கு முன் இங்கே யார் இருந்திருப்பாங்க திருநெல்வேலியில்? அதை விடுங்க, 500 ஆண்டுகளுக்கு முன்னால் யார்? மாவீரன் மருதநாயகம் இருந்திருக்கான் ஒருத்தன், யூனிஸ் கான். அரை வரலாறு படித்தா தெரியும். மதுரை தான், மதுரை திருநெல்வேலி. அது பெரிய கதை. அடுத்த 1000 ஆண்டுகள் எப்படி இருக்கும்? ஸோ அந்த ஸ்டீவன் ஹாக்கின் உங்களுக்காக சொல்லியிருக்கான், my dear students, please don't look at your shoes, look at the stars. கீழே பார்க்காதீங்க, வானத்தை பாருங்கள், நட்சத்திரங்களை பாருங்கள். Try to make sense of what you are seeing. நீ ஒரு அறிவியல் மாணவனாக இருந்தால் நீ பார்க்கும் எல்லா பொருட்களிலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. காற்றுனா என்ன, இதில் என்னென்ன இருக்குது, அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான். நீங்களா ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அதில் oxygen, carbon dioxide, nitrogen, nitrous oxide. நான் வரும்போது சொன்னேன், உங்கள் கேம்பஸில் வந்து குப்பைகளெல்லாம் எரிக்கிறாங்கங்க, எரிக்க சொல்லாதீங்க. குப்பைகளை எரிப்பது காற்றில் விஷத்தை நாமே கலக்கிற மாதிரி. நான் என்னோட இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன். ஒரு குப்பையை நீங்கள் எரிச்சிங்கன்னா அதில் carbon monoxide, carbon dioxide, nitrous oxide, nitrogen peroxide, மிகப்பெரிய விஷங்கள். அதுவும் நீங்கள் பிளாஸ்டிக்கையும் அந்த ரப்பரையும் எரிச்சிங்கன்னா மனித குலத்தை கொலை பண்ணுறதுக்குன்னே நீங்கள் செய்கிற செயல் தான் இந்த குப்பையை எரிக்கிறது. அது மிகப்பெரிய தப்பு. குப்பையை எரிக்கும் போது பக்கத்தில் உள்ள மரம் சேர்ந்து செத்து போயிடும், அது வேற பிரச்சனை. ஸோ அவன் என்ன சொல்கிறான், please don't look at shoe, look at the star. இப்போ கூட நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா 2-3 நட்சத்திரங்கள் தெரியும், 4-5 நட்சத்திரங்கள் பிரகாசமாக தெரியும். அது உண்மையிலே நட்சத்திரமே இல்லை, அதெல்லாம் planets. Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune, Pluto. நமக்கு முன்னோர்கள் கண்டுபிடிச்சு சொல்லிட்டான். அதெல்லாம் நட்சத்திரங்கள் அல்ல. நட்சத்திரங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது? பல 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 கோடி ஆண்டு. அங்கே இந்த லைட் வர்றதுக்கே பல கோடி ஆண்டுகள் ஆகும். நீங்கள் பக்கத்தில் பல நட்சத்திரங்கள் இப்போ இருக்காது. அது செத்து போய் எவ்வளோ நாளாக இருக்கும். ஆனால் அதுலேருந்து லைட் வந்துட்டு இருக்கும். நீங்கள் நட்சத்திரம் இல்லாமல் இருக்கிற இடத்துல கூட நட்சத்திரம் அங்கே இருக்கும். ஏன்னா அங்கேருந்து இன்னும் ஒளி வந்து சேரவில்லை. நமக்கு சொந்தமான நட்சத்திரம் சூரியன். அவன் சொன்னான், don't look at your shoes, look at your stars. Try to make sense of what you are seeing. ஒரு கம்ப்யூட்டர், இந்த மொபைல் ஃபோனில் பாருங்களேன், 1,80,000 ரூபாங்க அந்த மொபைல் ஃபோனு. எப்படி வச்சுருக்கான், எவ்வளோ தகவல் வச்சுருக்கான். 1 டெராபைட்டு, 100 சினிமா உள்ள வைக்கலாம். 200 புத்தகத்தை வச்சுருக்கேன் அதுக்குள்ளால. 200 நூல்கள் என் மொபைல் ஃபோனுக்குள்ளே அதுக்குள்ளே இருக்குது. யார் உலகத்தில் எவன் வேணாலும் பேசுகிறத கேட்க முடியும். உலகத்தில் எவன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் பேசணுமா, இல்லை மகாத்மா காந்திகிட்ட பேசணுமா, இல்லாட்டி ஜெங்கிஸ் கானோட பேசணுமா, ராஜராஜ சோழங்கிட்ட பேசணுமா? எனக்கு அவன்கிட்ட பார்க்க வேண்டியிருக்கு. ராஜராஜ சோழனை பார்த்தா முதல் கேள்வி கேட்பேன், நீங்கள் பெரிய பணக்காரனா நல்ல பெரிய கோயிலெலாம் கட்டினீங்களே, உங்கள் பிரஜைகளெல்லாம் ஏன் கஷ்டப்படுறான், அவன் எல்லாம் சாப்பாடு வழி இல்லாமல் ஏன் இருக்கான்? நான் கேட்க வேண்டிய கேள்வி. ஸோ Try to make sense of what you are seeing. நீங்கள் பார்க்கும் பொருளை பற்றிய சிந்தியுங்கள். Be curious. மாணவர்களே, மிகப்பெரிய இதை விட ஒரு அறிவுரை சொல்ல முடியாது. ஸ்டீஃபன் ஹாக்கின் சொல்கிறான், சின்ன குழந்தையில் இருக்கும்போது கேள்வி கேட்டீங்க இல்லையா, அதே மாதிரி ஆர்வம் காட்டுங்கள். நீங்கள் ஆர்வம் காட்டிங்கன்னா உலகத்தில் எதை வேணுமெனாலும் தெரிந்து கொள்ள முடியும். நம்புங்க. உங்கள் உடம்புக்குடைய சக்தியை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். காலையில் கேட்ட மாணவிய மாள், உங்களுக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள் யாழ்? இன்றைக்கி வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாள், ஸ்டீஃபன் ஹாக்கினுடைய இறந்த நாள். உனது வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள் எது? நிறைய மாணவிகள் சொன்னாங்க, நான் பிறந்த நாள், எங்கள் அப்பா பிறந்த நாள். என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் 2 நாள் தான் மிக முக்கியமான நாள். ஒன்று நீங்கள் பிறந்த நாள், இன்னொன்று நாம் ஏன் பிறந்தோம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளும், உணர்ந்து கொள்ளும், விழித்து கொள்ளும் நாள். ஒருவேளை இன்னைக்கு 14ஆம் தேதி மார்ச் மாதம் 24ஆவது ஆண்டு நாம் ஏன் பிறந்தோம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாளாக இருந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். வாழ்க்கையில் ஒரு இலட்சியமும் நோக்கமும் அதுக்கு ஒரு பொருளும் நீங்கள் கற்பிக்க முயற்சி செய்யுங்கள். ஒரு மிகப்பெரிய கேள்வி கேட்குறாங்க, நாம் ஒரு நோக்கத்தோடு தான் பிறந்திருக்கிறோமா? Have you born with a purpose? Is there any meaning and purpose in your life? நமது வாழ்க்கையில் ஒரு பொருளும் ஒரு நோக்கமும் உண்டா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஒரு சிலர் சொல்கிறாங்க, நம்ம பெரிய நோக்கத்துக்காக தான் பிறந்திருக்கிறோம். We came to this world with a mission. நிறைய பேர் சொல்கிறாங்க, உண்மையான அறிவியல் அறிஞர்கள், அப்படியெல்லாம் பெரிய நோக்கத்தோடலாம் நம்ம வரல, ஆனால் வந்துட்டோம், பூமியில் வந்து பிறந்துட்டோம், அது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. எனவே ஏதாவது உருப்படியாக செய்வோம், நம்ம திறமையை வெளிப்படுத்துவோம். நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருக்குது, நிறைய திறமைகள் இருக்குது, ஆற்றல்கள் இருக்குது, சிந்திக்கும் திறன் இருக்குது, செயல்படும் திறன் இருக்குது, படைப்பாற்றல் திறன் இருக்குது, ஓடக்கூடிய திறமை இருக்குது, நாலு பேருக்கு நல்லா செய்வது, எல்லா திறமைகளும் வச்சுட்டு நம்ம சும்மா இருக்கணுமா? எனவே ஏதாவது உருப்படியாக பண்ணுவோம், அதுதான் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. ஸோ மாணவர்களே, வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு நீங்கள் படிக்கிறது சாதாரண இடத்துல இல்லை, உயர்கல்வி. You are in a place of higher learning. You can go anywhere in the world. Albert Einstein காலேஜிலிருந்து இந்த ரோடு எங்கே சார் போகும்னு கேட்டால், இது வந்து தென்காசிக்கும் போகும், இல்லை திருநெல்வேலிக்கு போகும்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த ரோடு உலகத்தில் எங்கு வேண்டுமென்றாலும் போகும். கலிஃபோர்னியா போகணுமா? போயிருக்கிறாங்க. அமெரிக்காலாம் போயிட்டு இருக்காங்க. நியூயார்க் சிட்டி போகணுமா, வாஷிங்டன் டிசி போகணுமா, பாரிஸ் போகணுமா, இல்லை மெம்பிஸ் போகணுமா, இல்லை ஆஸ்திரேலியா போகணுமா, சிட்னி போகணுமா, எங்கே வேணுமானாலும் போகும். சைனா போகணுமா, ஜப்பான் போகணுமா, எங்கே வேணும்னாலும் போகும். ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், உங்களை மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சின்ன ரகசியம் மட்டும் சொல்கிறேன். சின்ன சின்ன ஒரே சின்ன ரகசியம். இன்னிலேருந்து அந்த ரகசியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் நிறைய நூல்களை படிக்க வேண்டும். மகாத்மா காந்திகிட்ட சொன்னாங்க, 1 கோடி ரூபாய் கொடுத்தால் என்ன செய்வீர்கள்? உடனே ஒரு நூலகத்தை திறப்பேன். எங்கே திறந்துருக்காங்க, ஒரு பெரிய நூலகங்க, பயங்கரமாக இருக்குது. என்ன அர்த்தம் தெரியுமா? அவர்கிட்ட கேட்டேன், சார் பிரம்மாண்டமாக இருக்க நூலகம், இதில் எத்தனை பேர் சார் படிக்கிறாங்க அப்படி தான் கேட்டேன்.
நான் பிறந்த வீடே ஒரு நூலகமாக மாற்றிருக்கேன் பிள்ளைகளே. நீங்கள் வேணால் எங்கள் ஊருக்கு வாங்க, நாளைக்கு அங்கே தான் போகிறேன். நான் பிறந்து வளர்ந்த வீடு 100 ஆண்டுகளான வீடு. அந்த வீட்டை நாங்கள் வந்து ஒரு நூலகமாக, ஏன் தெரியுமா, நான் சாகும்போது நாட்டுக்கு நான் என்ன செஞ்சேன்னு ஒரு கேள்வி நானே கேட்பேன். நான் வளர்ந்துட்டேன், இந்த அளவுக்கு வந்துட்டேன், மாதம் 3.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன், நான் வந்து என் சொந்த ஊருக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னு வேறு யாரும் கேட்க மாட்டாங்க. மதிவாணன் சார் என்ன கேட்க மாட்டார். கேட்பீங்களா சார்? யாரும் கேட்க மாட்டாங்க. police டிபார்ட்மெண்ட்டில் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ கேட்க மாட்டாங்க. ஆனால் எனது மனசாட்சி கேட்கும், டேய் இந்த ஊரில் இருந்தா நீ புறப்பட்டு போனேன், இந்த சமுதாயம் தான்டா உனக்கு இலையில சோறை போட்டது, அவங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சாய் கேட்பாங்களா இல்லையா? என் மனசு கேட்குமா இல்லையா? அதனால் நான் அது இந்த செய்தியை கேள்விப்பட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு 300 புக்கு அனுப்பிச்சி கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி புக்ஸ் தரேன்னு சொல்லி சொன்னாங்க. பிற புக்கு வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டுது. ஸோ பிள்ளைகளே, இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் யாருக்கு கிடைக்கும்? எனக்கே நிறைய படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நேரம் தான் கிடைக்க மாட்டேங்குது. ஜவஹர்லால் நேருட்ட கேட்டாங்க, உங்களை கொண்டு போய் அந்த அந்தமான் தீவில் போட்டால் என்ன சார் பண்ணுவீங்க? ஜெயிலில் போட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை சார், எனக்கு புக்கு மட்டும் கொடுங்க, நான் ஜாலியாக இருப்பேன். ஜவஹர்லால் நேரு அன்னைக்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் எல்லாம் எப்படி அப்பட்டாள்னு பாருங்களேன். படித்தவர்கள், உண்மையிலே படித்தவர்கள், யதார்த்தமாகவே பள்ளி படிப்பு வெளிநாட்டு ஆசிரியர்களை வைத்து படித்தவர்கள், பெரிய பல்கலைக்கழகங்களில் படித்த அறிவாளி, உண்மையிலேயே படித்தோம் என்று பொய் சொன்னவங்க இல்லை, அவங்க உண்மையிலே படித்தவர்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா the glimpse of world history, உலக வரலாறுங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமர் உலக வரலாறு எழுதுகிறார், சிந்தனையாளர். அவருக்கு கடிதங்களை பாருங்களேன். யாருக்கு கடிதம்? உலக நாட்டு மக்களுக்கா? பெத்த மகளுக்கு கடிதம் எழுதுறாருங்க. எங்கே இருந்து எழுதினாரு? அந்த தாஜ் ஹோட்டல்ல இருந்து எழுதினாரு, சிறைச்சாலையிலேருந்து எழுதுறாருங்க. மகாத்மா காந்தி கேட்டாங்க. நெல்சன் மண்டேலா, மிகப்பெரிய போர் ஆயுதம் எது? நூல்கள் தான் உலகத்திலே மிகப்பெரிய போர் ஆயுதம். விளாடிமிர் லெனின், மிகப்பெரிய ஆயுதம் சண்டை மைதானத்தில் எது? அது கைத்துப்பாக்கி அல்ல, அது புத்தகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான் விளாடிமிர் லெனின். சார்லி சாப்ளின் சொன்னனே அந்த நகைச்சுவை நடிகர், நான் வாங்க முதல் சம்பளத்தில் முதல் $100 நான் வாங்கக்கூடியது நூல்கள். பிள்ளைகளை நீங்கள் சொன்னால் நம்புங்க. நான் வந்து 1985வது ஆண்டு வங்கியில் அதிகாரியாக சேர்ந்தேன், உயர்ந்த பதவி. டாக்டர்களுக்கு அன்னைக்கு 750 ரூபா தான் சம்பளம், எனக்கு 3200 ரூபா சம்பளம். 1000 ரூபாய் கொண்டு அம்மாட்ட கொடுப்பேன், மீதி எல்லா காசுலையும் புக்கு தான் வாங்குவேன். இந்த IAS IPS படிக்கிறதுக்கான புக்கு வாங்குவேன், அதை வாங்கி படிப்பேங்க. வீட்டில் கஷ்டம். எங்கள் வீடு பெயிண்ட் அடித்து 100 வருஷம், 100 வருஷம். நான் பிறந்ததுலேருந்து பெயிண்டே அடிக்கல. எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ வசதி கிடையாது. பசு பால் கறந்தால் தான் பால் குடிக்க முடியும். 2-3 வருஷம் பாலே குடிக்காமல் இருப்போம். ஆனால் எங்கள் வீட்டில் ஒன்று இருக்கும், Hindu news paper. Hindu news paper எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வாங்கி போடுவார். அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து. நாங்கள் விழுந்து அடித்து படிப்போம், உங்களுக்கு சண்டை போட்டு படிப்போம், என்ன உலகத்தில் என்ன நடக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் என்னென்னு புரிஞ்சிருச்சு.
ஸோ நீங்கள் வந்து இங்கர்சால் உலக சிந்தனையாளன், இவன் கல்லறையில் எழுதுங்கள், இவன் புத்தக புழு, இவன் ஒரு புத்தக புழு அப்படின்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னான். இங்கிலாந்து நாட்டினுடைய பிரதம மந்திரி வின்ஸ்டன் சர்ச்சில், நான் குழந்தைகளை பார்த்தால் பரிசு கொடுப்பேன், என்ன தெரியுமா? நூல்களை பரிசாக கொடுப்பேன். அமெரிக்க நாடு, அதன் ஜனாதிபதி, உலகத் தலைவன், அவன் சொல்கிறான், எனது நல்ல நண்பனாக இருந்தால், நீ ஒரு நல்ல நண்பனாக இருந்தால் எனக்கு ஒரு நான் படிக்காத ஒரு நூலை பரிசாக கொடுங்கள், ஆபிரகாம் லிங்கன் சொல்கிறான். இன்னொரு ஆள் சொல்கிறாரு, 1000 நூல்களை படித்த ஒரு மனிதனை காட்டுங்கள், அவன் என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கிடுதேன், அது உண்மையாகத்தான் இருக்கும். சிக்மண்ட் ஃப்ராய்டு, மனநல மருத்துவர், உலகத்திலே சைக்காலஜி என்ற பாடத்தின் தந்தை. நமக்கெல்லாம் உடல் நலம் தெரியும், கோவிட் வந்தால் கஷ்டமாக இருக்கும், இல்லை ஹார்ட் அட்டாக்னா தெரியும், பல நோய்கள் நமக்கு தெரியும். ஆனால் இன்னும் சமுதாயத்தில் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது, மனிதர்களுக்கு மனநோயும் வரும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய பையனுக்கு மனநோய், சிசோஃப்ரெனியா, பயங்கர மோசமான மனநோய். அந்த பையன் வந்து மனநல இதில் இருந்திருக்கிறான். ஸோ சில பிள்ளைகளுக்கு மனநோய் இருக்கும், நமக்கே தெரியாது. இந்த மனநோய்க்கினுடைய தன்மையை படித்த மிகப்பெரிய அறிவியல் அறிஞன் சிக்மண்ட் ஃப்ராய்டு, சைக்கோ அனாலிசிஸ் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கெல்லாம். அவன் சொல்லுகிறான், உடலுக்கு தேவை உடற்பயிற்சி, மனதிற்கு தேவை நூல்கள், நூலை வாசிக்கணும். பெண்பிள்ளைகள் நிறைய இருக்கிறீங்க, கேர்ள்ஸு. ஒரு பொண்ணை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாகிஸ்தானில் ஸ்வாட் ரீஜனில். ஏன்டா படிக்கக்கூடாது? இல்லை பெண்கள்லாம் படிக்கக்கூடாதுங்க, அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும். இல்லை நான் படிக்கணுங்க. துப்பாக்கியால் சுட்டாங்க. சுட்ட போதும் அந்த பெண்ணு சொன்னால் படிப்பேன், நீ சுடு, செத்தா கூட நான் படிப்பேன். சுட்டாங்க. அந்த பிள்ளையை கொண்டு அப்புறம் காப்பாற்றினாங்க. அவ சொல்கிறா, one book, one pen, one girl, one teacher can change the world. My dear students, reading can change your world. You have to start reading. இந்த நம்ம மாணவன் வந்து சரத் ரொம்ப அருமையான பாயிண்டை சொன்னார். நாம் என்ன சிந்திக்கிறோம் அதை பொறுத்து நாம் நமது வாழ்க்கை அமையும்னு சொன்னான். ஜேம்ஸ் ஆலன் சொல்கிறான், நமது மூளை என்பது ஒரு பூந்தோட்டம். இந்த பூந்தோட்டத்தில் ஒரு தோட்டம், அங்கே நீங்கள் பூவையும் வளர்க்கலாம், செடியையும் வளர்க்கலாம், முள்ளையும் வளர்க்கலாம், களையையும் வளர்க்கலாம். முள் செடியை நீங்கள் நட்டால் அதில் நெல் பயிர் தோன்றாது. நீங்கள் அங்கே ரோசா செடிகளை நட வேண்டும். நட்டுட்டு சும்மா இருந்துடக்கூடாது, அங்கே ஃபுல்லாக களை பிடிச்சிரும். தினம் தினம் கல்வி கற்க வேண்டும், தினம் தினம் வாசிக்க வேண்டும். உங்களது மூளையை ஒரு ரோஜா தோட்டமாக உங்களால் மாற்ற முடியும். ஒரே வழி, பொழுதுபோக்கு என்பதற்கு இடமே கூடாது. சினிமா, நான் சொல்லுவேன், சினிமா பிரியர்களை எல்லாம் கல்வி பிரியர்களாக, அறிவியல் பிரியர்களாக மாற்ற வேண்டும். I want to convert the cinema fans into science fans. I want to convert the cricket fans into rocket fans.
I want to convert the food fans, food சாப்பாடு பிரியர்கள், into football fans. I want every one of you to become reading fans. Please read a lot of books. You will become somebody that you yourself will appreciate. நீங்களே யார், நானே யார் என்பதை நானே கண்டுபிடிக்க முடியாத மனிதனாக உங்களால் ஒரு ஆண்டில் மாற முடியும். Please start the habit. Habit, பழக்க வழக்கம். நூலை வாசிக்கும் ஒரு தன்மையை, ஒரு பழக்கத்தை இன்றிலிருந்து ஏற்படுத்துங்க. ஒரு ஆண்டு கழித்து நீங்கள் யார் என்பதை உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களால் உருமாற்றம் அடைய முடியும். ஒரு சிறந்த புதிய மனிதனாக உங்களால் உருவெடுக்க முடியும். Wish you all the best and thank you very much for this grand opportunity.